புரட்சி தலைவர் அவர்களுடைய குரல் இருக்கிறது. ஏனென்றால் மலைக்கள்ளனிலிருந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரைக்கும் அவருடைய குரலில் பாதியை பாட்டாக கேட்டிருக்கிறோம். பன்னிரண்டு வயதிலே நான் ரசிகனானதே தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்ற பாடலை கேட்டபோதுதான் நான் mgr அவர்களுடைய ரசிகனானேன். அப்போது நான் நினைத்தது அதை அவர்தான் பாடுகிறார் என்று நினைத்தேன். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் அவர்களுடைய பாடல்களை அவர் குரலாக ஒலித்து உலகெங்கும் தமிழர்களை தட்டி எழுப்பிய பெருமை அண்ணன் டி எம் எஸ் அவர்களுக்கு சாரும். போதி மரத்தடியிலே ஞானம் பெற்ற புத்தன் சொன்னான், ஆசையை துற என்றான். சிலுவையிலே அடைக்கப்பட்ட இயேசுநாதர் சொன்னார், கருணை காட்டு என்றார். அகிம்சை வழி நட என்று சொன்னார் உலக உத்தமர் காந்தி. இந்த வழியிலே வந்தவர்தான் நமது மக்கள் திலகம் mgr அவர்கள். மனித நேயத்தை வளர்த்துக்கொள் என்று மேடை போட்டு மேடையிலே முழங்கவில்லை அவர். தத்துவங்களை எடுத்துச் சொல்வதற்கு மேடைகள் மட்டும் ஏறவில்லை அவர். மனித நேயத்தின் உச்சாணியில் நின்று வாழ்ந்து காட்டிய தெய்வம் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவர் வாழ்ந்து கால வாழ்ந்த காலத்தில் செய்யாததை இனிமேல் யாரும் செய்ய போவதில்லை. அவர் ஒரு சரித்திர சாதனையாளராக அரசியலில் மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு தெய்வமாகவே நின்று காட்டியவர். உங்களை போன்றவர்களெல்லாம் இன்று இங்கே வந்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த மனிதருடைய விஸ்வரூபம் இன்னும் வெளிப்படவில்லை. உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் அவரை கொண்டாடுகிறார்கள். வெறும் தமிழினத்துக்கு மட்டும் அவர் சொந்தமானவர் அல்ல. ஈழத்து தமிழர்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அங்கே இருக்கின்ற தமிழர்கள் அவரை தெய்வமாக வழிபடுகிறார்கள். ஊருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். உலகமெங்கும் வாழுகின்ற அந்த ஈழத் தமிழர்கள் அவரை தெய்வமாக மட்டுமல்ல, தங்களுடைய மூத்த பிள்ளையாக கொண்டாடுகிறார்கள். இந்த இடத்தில் நான் ஒரு நிகழ்ச்சியை சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளை என்ற பாடல் நான் அறிமுகமாக்கப்பட்ட புரட்சி தலைவர் அவர்களால் புதிய பூமியில் அறிமுகமாக்கப்பட்டவன் என்ற பெருமை எனக்கு ஒன்று.
சினிமா நடிகர்கள் எல்லாம் ரசிகனாக இருப்பவனை கொடி கட்டுவதற்கும் தோரணம் கட்டுவதற்கும் மன்றங்கள் ஆரம்பிப்பதற்கும் வாழ்த்து கூறுவதற்கும் மட்டும் பயன்படுத்திக் கொண்ட காலத்தில் ஒரு ரசிகனாக இருந்த என்னை பச்சையப்பன் கல்லூரியிலே பார்த்துவிட்டு நீ வந்து கதை எழுது என்று அழைத்து வந்த ஒரு நல்ல மனிதன், ரசிகனை மனிதனாக்கி மேடையிலே ஏற்றி பார்த்து எனக்கு புகழ் கொடுத்து வளர்த்தவர் அந்த தெய்வம். என்னை போல் ஆயிரம் ஆயிரம் பேர்களை வளர்த்தவர் அந்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தின் மனிதநேய மன்றங்கள் இன்று பலவாக பிரிந்து பிரிந்து கிடக்கின்றன. உலகம் பூராக இருக்கின்ற இத்தனை மன்றங்களும் ஒன்றாக சேர்ந்தால் தமிழகத்தில் யாரும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு அது ஒரு மாபெரும் சக்தியாக இருக்கும். சாதிக்க முடியாத சாதனைகளை நடத்தி காட்டி ஒரு தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தெய்வ மகனின் தொண்ணூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற விழா. இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள் இந்த விழாக்கள் பெரிதாகி இந்த விழாக்கள் மறுபடியும் எங்கே mgr, அவர் இறந்து விடவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த விழாக்கள் பெரிதாக வேண்டும். இந்த நேய மன்றங்கள் எல்லாம் ஒன்றாக வேண்டும். அரசியல் வேறுபாடுகள் இல்லாமல் மனித நேயத்தை மதிக்கின்ற அத்தனை பேரும் எம்ஜிஆருடைய பெயரை சொல்லி இப்படிப்பட்ட விழாக்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.